சத்யா ராகம் சீரியல்ல ரகுராம் ரொம்ப வருத்தப்பட்டு உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துக்கு ஜானகி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க, நீதி ஒரு பக்கம் குடும்பம் ஒரு பக்கம்னு நீங்க அவஸ்தைப்பட்டதை நானும் பார்த்துக்கிட்டு தாங்க இருந்தேன். இதனால நீங்க நினைச்சு வருத்தப்படாதீங்க. சிவராமன் உங்களை ஒரு துளி கூட தப்பா நினைக்கல தெரியுமாங்கிறாங்க ஜானகி. ஆனா பார்வதி என்னை தப்பா நினைச்சிட்டாலேங்கிறாங்க ரகுராம். பார்வதி பேசுனதெல்லாம் என் நெஞ்சில் அழிஞ்சிக்கிட்டே இருக்குது தெரியுமா? அப்படி ஒரு சூழ்நிலையில நான் அப்படி ஒரு தீர்ப்பு சொல்லும்படி ஆயிப்போச்சு. பார்வதி சொன்னதெல்லாம் என் மனசை அழுத்திக்கிட்டே இருக்குது தெரியுமா? அந்த நேரத்துல கடைசி நேரத்துல சீனுவும் மாயாவும் மட்டும் அந்த நேரத்துல சரியான ஆதாரம் கொண்டு வரலைன்னா நான் தப்பான தீர்ப்பு சொல்லி காலத்துக்கும் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேனேன்னு அதை நினைச்சு நினைச்சு நான் செத்திருப்பேன் தெரியுமா ஜானகி. கடவுள் நம்மளை கைவிட மாட்டாருங்க ஜானகி சொல்றாங்க. ஆமா, எனக்கு இப்ப கடவுளா தெரியுறது சீனுவும் மாயாவும் மட்டும்தானுங்கிறாங்க ரகுராம். ரெண்டு பசங்களும் சேர்ந்து நம்ம கௌரவத்தை காப்பாத்திருக்காங்க ஜானகி. ஆமாங்க, அவங்க செய்யறதையெல்லாம் நம்ம கிட்ட சொன்னா நம்ம வேண்டான்னு சொல்லுவோன்னு சொல்லித்தான் நமக்கு தெரியாமையே இந்த வேலையை பார்த்துருக்காங்கிறாங்க. இந்த மாயா வேலை நான் கெட்ட பேர் வரும்னு நினைச்சேன். ஆனா அந்த மாயா வேலை நம்ம 100 வருஷத்துக்கு இன்னும் நம்ம குடும்ப தலை நிமிர போகுது ஜானகி. எங்க சிவாவை திட்டம் போட்டு இப்படி மாட்டி விட்டது யாருன்னு நம்மளுக்கு தெரியாமையே போச்சேங்கிறாங்க. ஆமா, நம்மளுக்கு வேண்டாதவங்க யாரோ தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்க. நம்ம யாருக்குமே கெடுதல் பண்ணலேங்கிறாங்க. ஆமா, கெடுதல் பண்ணணுங்களை விட பண்ணாதவங்களுக்கு தான் எதிரிங்க அதிகமா இருக்காங்க ஜானகி. நல்லது செய்யணும்னு நினைச்சோம்னா அது பிடிக்காதவங்க எது வேணாலும் செய்வாங்க. நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. தப்பு செஞ்சவங்க அவங்க செஞ்ச பாவத்துக்கு அவங்களே அனுபவிச்சுக்குவாங்கன்னு சொல்றாங்க ஜானகி. மாயா மாடியிலேருந்தே போனை பார்த்துக்கிட்டு வராங்க. ரகுராம் வந்ததை கவனிக்கல. ரகுராம் பார்த்ததும் போனை மறைக்கிறாங்க. என்னதுன்னு கேட்கறாங்க. ஒன்னும் இல்லைங்கிறாங்க. ஒன்னும் இல்லாத யாராவது மறைப்பாங்களா? அது என்னது? மொபைல் போன் எடுத்து காட்டுறாங்க. மொபைல் போனை இந்த வீட்டில் யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? நம்ம எதை பண்ணக்கூடாதுன்னு சொல்றோமோ அதை தான் அவ பண்ணுவான்னு சொல்றாங்க இந்த பக்கமா பத்மா. பெரியப்பா நான் ஒன்று கேட்கட்டுமாங்கிறாங்க. கேளுங்கிறாங்க. எதுக்காக இந்த போன் மொபைல் போனை நீங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? டெக்னாலஜி இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு எதனால நினைக்கிறீங்க? சிவராமன் சித்தப்பாவை காப்பாத்துனதை இந்த போனுக்கு நிறைய பங்கு இருக்கு பெரியப்பா. இதை வச்சு தான் அந்த பொண்ணு பண்ணின தப்பையே கண்டுபிடிக்க முடிஞ்சது. இந்த போன் இருந்ததுனால தான் ஆதாரத்தையும் கண்டுபிடிக்க முடிஞ்சது. சிவராமன் சித்தப்பாவுக்கு நீங்க கொடுத்த தீர்ப்பை தண்டனையை தள்ளி போடவும் முடிஞ்சது. இந்த குடும்பத்தோட கௌரவத்தை காப்பாத்துனதே இந்த போன் தான் பெரியப்பா. நம்ம ஒன்றை வெறுக்கிறோம்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். டிவி வேண்டாம், போன் வேண்டாம்னு வெறுக்கிறதுக்கு வேற ஏதாவது இந்த வீட்டுல காரணம் இருக்கான்னு கேட்கறாங்க மாயா. அது இருந்தா தப்பு நடந்துரு, இது இருந்தா தப்பு நடந்துருன்னு நீங்க எதோ கற்பனை பண்ணிக்கிட்டு எதுவுமே வேண்டாம்னு நீங்க சொல்லிடுறீங்க. நம்ம சாப்பிட்ற சத்தான உணவுல இருந்தா சைட் எஃபெக்ட் இருக்கு, அதனால நம்ம வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிடறோம். நம்ம எதையுமே உபயோகிக்கும் போது அதில் நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. ஆனா எதுவுமே வேண்டான்னு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகாம இருக்கிறது தான் பெரிய தப்பு. நல்ல பழக்கம் கெட்ட பழக்கம் இதெல்லாம் நம்ம கிட்ட தான் இருக்கு. ஆனா இந்த போன் என்கிட்ட எவ்வளவு நாளா இருந்துட்டு இருக்கு. ஆனா உங்களுக்கெல்லாம் தெரியாம தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த குடும்பத்தோட மான மரியாதையை காப்பாத்துறதுக்காக நான் இதை யூஸ் பண்ணேன். இது எனக்கு நல்லதுதான் பண்ணுச்சு. ஏய் வேண்டான்னு சொன்னேன், எதுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறேன்னு கேக்குறாங்க பத்மா. நான் ஒன்றும் பிரச்சனை பண்ணல. இங்க பாருங்க, வேண்டான்னு சொல்றதுக்கு ஒரு காரண காரியம் இருக்கலாம். ஆனா எதையுமே ஒரு காரண காரியம் இல்லாம வெறுக்காதீங்க. சரி அதெல்லாம் விடுங்க. நீங்க போனை யூஸ் பண்ணுங்க, பண்ணாம விடுங்க, அது உங்க சௌகரியம். நான் போனை யூஸ் பண்ணலாமா வேண்டாமா? ஒரு போன் கால்க்கெல்லாம் பயந்துட்டு இருக்கிறது எனக்கு அசிங்கமா இருக்கு பெரியப்பாங்கிறாங்க மாயா. நீ போனை வச்சுக்கோ மாயா அப்படின்னு சொன்னதுமே அங்கிருந்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. போன்ல நல்லது நடந்திருக்கு, கெட்டது நடந்திருக்கு. ஆனா என்னோட போனை பொறுத்த வரைக்கும் நீ நல்லது நடந்திருக்குன்னு சொல்ற. நல்லது நடந்ததுனால தான் நானும் போனை வச்சுக்கோன்னு சொல்லிட்டேங்கிறாங்க. இதை கேட்டு மாயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
அதுக்காக மாயா 24 மணி நேரம் ஃபோன்லேயே இருக்கக்கூடாதுங்கிறாங்க. Thank you பெரியப்பா, அப்படியெல்லாம் இருக்க மாட்டேங்கிறாங்க மாயா. சாரு நினைக்கிறாங்க மாயாவுக்கு எல்லா இடத்துலையும் நல்ல பேர் இருக்கே. மாயா சொன்னதும் ரகுராம் சரின்னு கேட்டுக்கிட்டாரு. எல்லாம் பார்த்துட்டு இருந்த சாரு குறுக்க மறுக்க நடந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு மகாலிங்கமும் அவங்க சம்சாரமும் வராங்க. என்ன தங்கமே, என்ன டென்ஷனா இருக்கேன்னு கேட்குறாங்க மகாலிங்கம். நம்ம ஒன்று நினைச்சா எல்லாத்தையும் இந்த மாயா வந்து கெடுத்துட்டாங்கிறாங்க. ஆமா, நாம நினைக்கிறது எல்லாம் கெடுக்கிறதுக்குனே வந்துடுறா மாயா. நம்ம நினைச்சது மட்டும் நடத்தி முடிச்சிருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். எல்லாத்தையும் வந்து இந்த மாயா காரியத்தையே கெடுத்து விட்டுட்டா. சே, எல்லாமே கனவா போச்சு எப்பாங்கிறாங்க சாரு. நானும் அப்படித்தான்ப்பா நினைச்சேன். ஆனா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பார்வதி ஒரு சண்டையை போட்டா பாரு, அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு நம்பிக்கையே வந்ததுங்கிறாங்க மகாலிங்கம்.
அப்பா
அந்த சண்டைனால எந்த நன்மையும் நடக்கலையே. அந்த பார்வதி வேணா வீட்டை விட்டு வெளியே போ, நான் வரமாட்டேன்னு சிவராமன் வேற சொல்லிட்டான்.
அண்ணா
செத்தா தான் நானும் சாவேன்னு சொல்லிட்டு இருக்கான் அந்த சிவராமன். அவனுக்கு சூடு சொரணை எதுவுமே கிடையாது. அண்ணன் அந்த அளவுக்கு தம்பியை கட்டுப்படுத்தி வச்சிருக்கான். மௌலிக்கு கட்டுப்பட்ட பாம்பு மாதிரி எல்லாம் சிவராமன் அடங்கி ஒடுங்கி கிடக்குறான். எதுக்குமே கட்டுப்படாத நாகம் ஒண்ணு கிளம்பியிருக்கு. அதை நீங்க ரெண்டு பேருமே கவனிக்கலைங்கிறாங்க மகாலிங்கம். ரகுராம் மேல பார்வதி கோவத்துல இருக்கா. அந்த கோவம் நமக்கு போதுமே. பார்வதிக்கு அந்த கோவத்தை பாராட்டியே கொஞ்சம் கொஞ்சமா தூவம் போட்டு இந்த குடும்பத்தை அக்கு வேற ஆணு வேறையா நம்மளால பிரிக்க முடியும், பிரிச்சிடலாம்.
நீ
எதுக்கு கவலைப்படாத தங்கம், எல்லாம் நான் பாத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு விஷயம் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி வேற எந்த விஷயமே ஒர்க் அவுட் ஆகுது தங்கம். பொம்பளையோட கோபத்தையும் நாசத்தையும் எந்த கொம்பனாலும் சரிப்படுத்த முடியாது தெரியுமா? இப்போதைக்கு பார்வதி தான் நம்மளோட பகடைக்காய்ங்கிறாங்க மகாலிங்கம்.
காலையில்
எல்லாரும் உட்காந்து ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. பார்வதியும் உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துக்கு ரகுராம் பார்வதி கிட்ட தண்ணி கேட்கறாங்க. பார்வதி காதுல போட்டுக்காத மாதிரி உட்காந்துருக்காங்க.
இருங்க
நான் போய் எடுத்துட்டு வரேன்னு ஜானகி சொல்றாங்க. நான் ஒன்னும் உன்கிட்ட கேட்கலையே, பார்வதி கிட்ட தானே கேட்டேன்.
பார்
பார்வதி நான் உன்னை தான் கேட்டுட்டு இருக்கிறேன், தண்ணி கொண்டு வா அப்படின்னு சொல்றாங்க ரகுராம். பார்வதி காதுலயே போட்டுக்காம மறுபடியும் தெனாவட்ட உட்காந்துருக்காங்க. சிவராமனும் சொல்லி பாக்குறாங்க. பார்வதி அண்ணன் தண்ணி கேட்கறாங்க, நீ என்ன எதுவும் பேசாம அமைதியா உட்காந்துருக்க, போய் தண்ணி எடுத்துட்டு வாங்குறாங்க சிவராமன். ஏ பார்வதி, அண்ணன் தண்ணி கேட்டுட்டே இருக்காங்க, நீ பாட்டு காதுல வாங்காம அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறியே, உனக்கு அப்படியே அடிச்சுனா சரி அப்படின்னு சிவராமன் ஓடி வராங்க. ஏய் சிவராமா, என்ன பழக்கம் இது? பொம்பளைய கை நீட்டுறது இது எங்க வந்து பழக்கம் இது உனக்கு?
அண்ணே
நீங்க தண்ணி கேட்டுட்டே இருக்கீங்க, அவ காதுலயே வாங்காம திமிரா உட்காந்துட்டு இருக்கா, அப்ப கோவம் வராத என்னென்ன பண்ணுங்கிறாங்க சிவராமன். சிவராமா, பார்வதி கிட்ட நான் தானே தண்ணி கேட்டேன், பேச்சு எனக்கும் பார்வதிக்கு தான், நடுவுல யாரும் வர வேண்டாங்கிறாங்க. ஆமா, எங்களை மட்டும்தான் நீங்க அதிகாரம் பண்ணுவீங்க, ஆனா பஞ்சாயத்துல நீங்க மட்டும் பாத்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு தானே உட்காந்துருந்தீங்க, உங்களால இந்த அதிகாரத்தை பயன்படுத்த முடியல. இங்க மட்டும் வந்து உங்க அதிகாரத்தை பயன்படுத்தினா என்ன அர்த்தம்? ஏன் புருஷனா அங்க நீங்க உங்க அதிகாரத்தை பயன்படுத்தி விடுவிச்சிருந்தீங்கன்னா நீங்க கெட்டிக்காரர் தான். ஏய் அடிச்சுனா சரியா அப்படின்னு சிவராமன் கோவம் வந்து அடிக்க போறாங்க. டேய் கொஞ்சம் அமைதியாரு.
இங்க
பார் பார்வதி, அங்க குற்றவாளியா நின்னது என்னோட தம்பி, அங்க என்னோட அதிகாரத்தை காட்ட முடியாது. ரெண்டு பக்கமும் இருக்கிற நியாயத்தை கேட்டு முடிவெடுக்க வேண்டிய ஒரு இடத்துல இருந்த நான் அங்க அப்படி இருக்கிறது தான் நியாயம். அது உனக்கு தப்பா தெரிஞ்சதுன்னா நான் எல்லாரும் முன்னாடியும் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு கும்பிடுறாங்க. அண்ணா என்ன காரியம் பண்ண பாத்தீங்க, அவகிட்ட எதுக்கு போய் மன்னிப்பெல்லாம் கேக்குறீங்கன்னு சொல்றாங்க சிவராமன்.
இல்
இல்லப்பா சிவராமா, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டே, அவ இப்படி எல்லாம் கேட்கறதுனால அவ உன் மேல வச்சிருக்கிற அன்பையும் பாசத்தையும் தான் நான் பாக்குறேங்கிறாங்க ரகுராம். புருஷனுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதுன்னு பொண்டாட்டியா தவிச்ச தவிப்பு எனக்கு புரியுதுப்பா.
உன்னை
எப்படியாவது அதுல இருந்து காப்பாத்தணும்னு நினைச்சிருக்கா. அது மழையா இருந்தாலும் தூக்கி போட அவ தங்கி இருக்க மாட்டா. அதை நம்ம குறையாவோ குத்தமாவோ பார்க்க கூடாது. சின்ன சின்ன தவறுகளும் குறைகளும் வரத்தா செய்யும். இதையெல்லாம் மனசுல சுமந்துட்டே இருந்தோம்னா இதை விட பெரிய பாரம் வேற எதுவுமே இல்லப்பா. எதுவா இருந்தாலும் பேசணும், பேசாம விட்டா அது மிகப்பெரிய விளைவைத்தான் ஏற்படுத்தும். இந்த குடும்பம் என்னைக்குமே ஒன்னா ஒத்துமையா இருக்கணும். அதுக்காக நம்ம எதை வேணாலும் தியாகம் பண்ணலாம். நீ என்னோட மன்னிப்பை ஏத்துக்கிறதா இருந்தா எனக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வான்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க ரகுராம். பார்வதி அவங்களையே பார்த்துட்டு இருக்காங்க. பார்வதி என்ன செய்ய போறாங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.